படம்
இல்ல, அதான் என்ன கன்ஃபார்ம் ஆகலையா?
கன்ஃபார்ம் ஆகலையா?
ஆகல இன்னும்.
உங்களுக்கு தான் அந்த தியேட்டர்காரங்க சொன்னாங்க.
இல்ல, ஆகிற மாதிரி வந்துச்சு.
அங்கேயும் கிடையாது, இங்கேயும் கிடையாதா?
இல்ல, இருக்கு.
இருக்கு.
எப்ப இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. கன்ஃபார்ம் ஆகல.
எப்ப கன்ஃபார்ம் பண்ணுவீங்க?
தெரியாது.
உங்க ப்ராஜெக்ட்டுக்கு fire department, airport authority, local municipality, water supply board, TNEB, pollution control போர்டுன்னு 16 டிபார்ட்மெண்ட்ல கிளியரன்ஸ் வாங்கணும். டெல்லியில கவனிச்சுக்கணும். மொத்தம் 560 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். 720 இடத்துல கையெழுத்து போடணும். ஒரு வருஷம் அலைஞ்சு முடிக்க வேண்டிய வேலைங்க இது.
படம் இருக்கா இல்லையா? இருக்கு. இருக்காம்டா.
இல்ல.
Patch work இன்னும் எவ்வளவு Patch Work வச்சிருக்கீங்க? பூரா புக் Patch Work ही है।
அண்மை செய்தி. விஜயின் ஜனநாயகன் பட வெளியீட்டை ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஏன் 10ஆம் தேதி தள்ளி வைக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்குமே என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி PT Asha கருத்து தெரிவித்திருக்கிறார்.
நீதான் சொன்னையா? ஆமா. ஏன் ஒண்ணும் இல்லைங்க. சரிங்க.
ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஏன் 10ஆம் தேதி தள்ளி வைக்க கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது.
சார், சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும். இதுல வேற நான் வேற ட்ராக்கை நோக்கி போறேன்.
டேய், அவனை பத்தி உனக்கு தெரியாதுடா. எப்ப வருவான் எப்ப வருவான் நம்ம பிபி எல்லாம் ரைஸ் பண்ணுவான். ஆனா டமால்னு பொளந்துகிட்டு வருவான்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே.
6 மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. யாருக்கிட்ட
பயப்படுறானுவ? காலை வச்சா பயப்படுறானுவ. தமிழ்நாடு என்ன போகுது, தமிழ்நாடு மாற போகுது. இதுக்கு வர வேணான்னு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போன?
5000 ரூபாய் தரணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். பொங்கல் பண்டிகைக்காக ரூபாய் 2500 தரப்போவதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். மக்கள் கஷ்டப்படுகிற போது தரல.
கரெக்டா சொன்னீங்க.
இப்ப தேர்தல் வந்துருச்சு பாருங்க, நெருங்கிட்டு இருக்குல்ல, 4 மாசத்துக்குள்ள தான் தேர்தல் வரப்போகுது. ஆக தன்னுடைய சுயநலத்திற்காக தருகிறாரா? இதுதான் என்னுடைய கேள்வி.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
இப்ப எப்படி நடந்துச்சு? மானம் போயிடுமேன்ற பயத்தால. பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா? இன்னிலிருந்து எல்லாம் மாறும். அதே பயத்துல எல்லாம் நல்லது நடக்கும்.
நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்குவோம். நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
மரியாதைக்குரிய தம்பி வணக்கம்.
யாரா கூடவே பொறக்காத அண்ணே.
போன ஜெனரேஷன் இளைஞர்கள், நான் முதல்வன், புதுமை பெண், இப்போ இந்த லேப்டாப் திட்டம்.
யார்கிட்ட கொடுக்க போற?
20 லட்சம் லேப்டாப்புகளை இளைய சமுதாயத்துக்கு கொடுக்க போறோம்.
நான் வாங்கினா தானே.
நெக்ஸ்ட் ஜெனரேஷனான உங்களை மனசுல வச்சுதான் பொங்கல் கொண்டாட 3000 ரூபாய் கொடுக்கிறோம்.
அதை யார்கிட்ட கொடுப்ப?
உங்களை பாத்துக்க நான் இருக்கிறேன். உங்க குடும்பத்தை பாத்துக்க நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு.
போயா போ.
ஒரு பக்கம்
திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத அரசாங்கம்,
இன்னொரு பக்கம்
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
ஐயோ
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல
திமுக ஒரு தீய சக்தி.
நான் என்ன சொல்வது?
மாமா மாமா,
எங்களுக்காக ரெண்டு லைன் பாடுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நாளை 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 என்று இன்றே இழகாதே, நீ இன்றே இழகாதே, நீ இன்றே இழகாதே.
என்னடி வாய்ஸ் இது?
நாளை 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 என்று இன்றே இழகாதே, இழகாதே,
இவன் தான் கபில. வேம்லியை கூட ஜத போட சொல்லு.
இன்றைய விதத்தால்
ராமனோட பெரிய ஆட்டக்காரன்பா.
நீ ரொம்ப அழகா இருக்க, நல்லா பேசுற, வாய்ஸ் கூட நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப கேவலமா பாடுற, அதான் உண்மை. தயவு செஞ்சு இனிமே பாடாத, என்னால முடியல.
நாளை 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 என்று இன்றே இழகாதே, நீ இன்றே இழகாதே, நீ இன்றே இழகாதே.
செருப்படி, சாணி அடி, பெல்ட் அடி, விளக்கமாத்தடி, எல்லா அடி வாங்குவீங்க, ஆனா திருந்த மாட்டீங்க.
இவ்வளவு நேரம் இது ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.